ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய Ayyanathan sir. Sir வணக்கம்.
வணக்கம்
சார். பீகார்ல ஒரு வழியா தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. யாரும் அன்எக்ஸ்பெக்டடா ஒரு மாபெரும் வெற்றியை வந்து பிஜேபி அலையன்ஸ் வந்து ஜெயிச்சிருக்கு. பல காரணங்கள் கூறப்படுகிறது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இப்போது 5 மாநில தேர்தல் அடுத்தபடியாக நம்ம வந்து எதிர்நோக்கி நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். நம்ம மாநிலமும் நாமும் அதுல வாக்களிக்க போறோம். நம்முடைய வாக்காளர் பட்டியலில் நம்ம வந்து இருப்போமா அப்படிங்கிறதே நமக்கு ஒரு அச்சமா இருக்கு. இருக்கக்கூடிய சூழ்நிலையில பீகார்ல ஒரு பக்கம் மால் பிராக்டிஸ் அப்படிங்கிற சார்ஜஸ் எல்லாம் வைக்கப்படுது. இப்போது அந்த தரவுகள் எல்லாம் ஒருவேளை கிடைக்கும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கோ அல்லது இது அப்போசிஷன் பார்ட்டிஸுக்கோ இதை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து இதில் ஏதேனும் ஒரு கிளியரன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? தடைக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான ஒரு முக்கிய காரணியாக பலராலும் பேசப்படுவது வந்துட்டு ரெண்டு தான். ஒன்று வந்துட்டு இந்த தேர்தலுக்கு முந்தைய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட 47 லட்சம் வாக்காளர்கள், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேர்தலுக்கு 2 நாட்கள் முன்னாடி வர, நாளன்னைக்கு ஓட்டு போட போறீங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த பீகார் மாநில அரசு பெண்களினுடைய ஜன்தன் கணக்குகளில் செலுத்திய 10,000 ரூபாய் பணம், சரிதானா? இந்த 10,000 ரூபாய் பணத்தை பற்றி நம்ம 47 லட்சம் பேர் நீக்கப்பட்டதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஆனால் அதை பற்றி பதில் இதெல்லாம் சொல்லலை. அதனால் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக வங்கிக்கிட்ட இருந்துட்டு 21,000 கோடி டெவலப்மெண்ட்டுக்காக வந்த ஃபண்டை எடுத்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, மக்களுக்கு 10,000 10,000 போட்டார்.
ஓ.
ஸோ அதுக்கான சொல்கிறதுக்கு தான், அதுக்கான ஒரு கேமஃப்ளேஜ் தான் வந்துட்டு தொழில் தொடங்க அப்படின்ட்டார் மோடி.
ம் ம்
ஸோ இது வந்துட்டு வந்த ஃபண்டு பீகாருக்காக வந்த ஃபண்டு. அது பண்ணக்கூடியது வந்துட்டு முக்கிய மந்திரினா சீஃப் மினிஸ்டர், முக்கிய மந்திரி மகிழா ரோஸ்கார் யோஜனா, டெவலப்மெண்ட் யோஜனா வளர்ச்சி அப்படின்னு சொல்லி போட்டு அந்த 10,000 கொடுத்துருக்காங்க. 1.25 கோடி பேர் கொடுத்துருக்குறாங்க, ரைட்டுங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னோம்னா 12,500 கோடி வருது. ஆனால் 14,000 கோடி வரைக்கும் அவங்க செலவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள்.
ஓகே.
குறிப்பாக வந்துட்டு தனியாக நின்று போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத ஜன் ஸ்வராஜ் கட்சியினுடைய தலைவர் பிரசாந்த் கிஷோர் இதை வந்துட்டு பெருசாக சொல்லியிருக்காரு. அவருடைய கட்சியை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க, பிரசாந்த் கிஷோர் 14,000 கோடி தான் சொல்கிறாரு, அவர் கட்சி சேர்ந்தவங்க 21,000 கோடி சொல்கிறாங்க.
ம்.
ஏதோ ஒன்று கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுவோம் நம்ம, கடன் வாங்கி தொழில் தொடங்குவோம் நம்ம.
ஹியூஜ் அமௌண்ட். ம் ம்
இவங்க கல்யாணம் இது கடன் வாங்கி தேர்தலில் லஞ்சம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஆக இதுதான் இவங்களோட டெவலப்மெண்ட்டினுடைய முழக்கம். நல்லா கவனிங்க, வளர்ச்சிக்கு தான் பிஜேபிக்கு ஓட்டு விடுது. அவங்க வந்துட்டு ஜங்கிள் ராஜ்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கக்கிட்ட அவங்களுடைய வேலை என்னன்னா, வாக்களிக்கிற மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க.
ம்.
வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட பேர் சேர்த்துருக்குறாங்க, பல லட்சக்கணக்கானவர்கள் சேர்த்துருக்காங்க. அது இல்லாத வாக்காளர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அவங்களுடைய கணக்குகளில் வந்துட்டு பணம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வெற்றி. இப்படியான ஒரு விடயத்தை வந்துட்டு எந்த மாநிலத்தில் அவங்க பண்ணாலும் அந்த மாநில அரசுகளால், அந்த மாநில கட்சிகளால் தாக்கு பிடிக்க முடியாதுன்றதான் என்னுடைய எண்ணம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, முக்கிய மந்திரி அப்படின்ற அந்த டெவலப்மெண்ட் இதுக்கு வரும்போது இங்கே வந்துட்டு எதிர்கட்சி இருக்குது, திமுக கட்சி இருக்குது. அதனால் இங்கே வந்துட்டு அந்த வங்கி கணக்கில் செலுத்துறது வந்துட்டு நடக்காத காரியம். வேணா ஸ்டாலின் நினச்சா செலுத்தலாம், அது வேற காரியம்.
ம், ம்.
ஆனால் மோடி இங்கே வந்துட்டு அந்த விளையாட்டை விளையாட முடியாது அப்படின்ட்டு அது ஒன்று. ஆனால் இங்கே வந்துட்டு இந்த வாக்காளர் பட்டியல் நீக்கரமும் வாக்காளர் பட்டியல் சேர்க்கை இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமானது.
ஸோ இந்த SIR special intensive revision.
அது இப்போ அவங்க மேற்கொள்கிறாங்களா, அதில் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா ப்ரீ மேப்பிங் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்கள அப்படி அப்படியே வச்சுக்கிட்டு இல்லாதவங்களை வந்துட்டு கழிக்கிறத மட்டும் தான் இப்போ செய்ய போகிறாங்க அப்படின்றது வந்துட்டு அவங்களுடைய கணக்கு. ஸோ எது எப்படியா இருந்தாலும் நாம் வந்துட்டு ஒன்றத்தை புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, வாக்காளர் பட்டியலை நம்ம குடும்பத்தை நாமும் நம்ம குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா என்பதனை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். முதல்ல ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். அடுத்தபடி என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, நம்மளுடைய உறவினர்கள் எல்லாரும் இருக்காங்களான்னு பார்க்கணும். நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். இதெல்லாம் சேர்த்து பண்ணி முடிச்சு வந்துச்சுனோம்னா அடுத்த மாதம் 7ஆம் தேதி வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு டிராஃப்ட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வருது. அதில் நம்ம பேரை சரி பார்த்துடலாம். இல்லைன்னா மறுபடியும் நம்ம வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு சேர்க்கலாம். அதே நேரத்தில் நம்மளுடைய அட்ரஸில் வேறு யாரையும் புதுசாக சேர்த்துருக்குறாங்களான்றதையும் பார்க்கலாம். நம்ம அட்ரஸ்ல இருந்து யாரையாவது நீக்கியிருக்கிறாங்களா அப்படின்றதையும் பிடிச்சிடலாம். ஸோ தமிழ்நாட்டில் இதெல்லாம் நம்ம நல்லா செய்யணும், தீவிரமாக இருக்கணும். ஏன்னா ஒரு முறை சுட்டுக்கிட்டோம் பீகாரில், அடுத்தபடியாக நம்ம வந்துட்டு அதில் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு ஒன்று. நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னம்னா, இதெல்லாம் இங்கே வரக்கூடிய அந்த அனமாலிஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க SIR நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய அந்த குறைபாடுகள்லாம் வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்றம் போயிட்டு தீர்வு காண முடியுமான்னு. உச்சநீதிமன்றம் பொதுவாக வாக்காளர் பட்டியல், வாக்காளர்களுடைய உரிமை, EVM இதெல்லாம் பற்றிட்டு எந்த தீர்வையும் நமக்கு தராது. அதனால் உச்சநீதிமன்றத்துக்கு போன கேஸ்னால் நம்ம கேஸ் ஆடணும் அப்படின்ட்டு ஒரு வரலாற்று படைக்கு வரலாற்று குறிப்பாக அதை வச்சுக்கிறாங்க அப்படின்றத அங்கேருந்து எதுவுமே நடக்காது.
ம், ம், ம். சார், ஒரு பக்கம் பீகார் நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு முன்மாதிரியா இருக்கு. 65 லட்சம் பேர் நீக்கிறாங்க. பிறகு ஃபைட் பண்ணி
69 லட்சம் அப்படின்னாங்க.
நீக்கினாங்க. பிறகு ஃபைட் பண்ணி 21 லட்சம் பேரை சேர்த்தோம். பிறகு அதுக்கப்புறம் 3 லட்சம் பேரை நீக்கினாங்க. கிட்டத்தட்ட ஏறத்தாழ 47 லட்சம் பேர் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சு. இப்போ டிசம்பர் மாசத்துல தமிழ்நாட்டுல வந்து ஒரு டிராஃப்ட் ஒன்று வெளியிடுவாங்க. அதுலயே வந்து தெரிஞ்சிடும் இந்த SIR-னுடைய திருதாளம் எல்லாமே. இப்போ என்னென்னலாம் செய்யணும், பொதுமக்களுக்கும் சரி அப்போசிஷன் பார்ட்டிஸும் சரி, இது ரொம்ப குரூஷியலான பீரியட், என்ன செய்யணும்?
நான் என்ன அதான் நான் இப்போ கூட சொன்னது அதுதான், நம்மளுடைய ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்க.
ம்.
நம்மளுடைய ஃபார்மை ஃபில்லப் பண்ணலையே அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பையங்க படித்தவங்க, கம்ப்யூட்டர் படித்தவங்க அவங்கக்கிட்ட கேளுங்க. இல்லாட்டி கட்சியினர் யாராக இருந்தாலும் நீங்கள் கட்சியினர் கேளுங்க. நான் சொல்கிறது தவெக போன்ற கட்சியெலாம் கிடையாது. டிஎம்கே அண்ணா டிஎம்கேல இருக்கிறவங்க தான் அது தேர்தல் அனுபவம் உள்ளவங்க.
<laughs> ம்.
நீங்கள் அங்கே போயிட்டு கேட்டேன்னா வந்துட்டு அவங்க வேறு ஏதாவது ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதனால் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள், ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணுங்கள், தெளிவாக ஃபில்லப் பண்ணுங்கள். நான் ஒரு 2-3 நாளில் வந்துட்டு இதை எப்படி ஃபில்லப் பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன். நான் சில அட்வைசஸ்லாம் பெற வேண்டியது இருக்குது, சொல்கிறேன்.
சிலர்லாம் போட்டிருக்காங்க இணையதளத்தில் வந்துட்டு எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு. குறிப்பாக அந்த படித்தவங்க ஃபில்லப் பண்ணி முடிச்சு அந்த அப்ளிகேஷனை கொடுத்து ஓகே பண்ணவங்க எல்லாரும் ஃபோட்டோ ஒட்டிடுங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் எடுத்து அந்த ஃபோட்டோ ஒட்டிடுங்க, அது ரொம்ப முக்கியம். இல்லை பிஎல்ஓ சொல்கிறாரு, அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் சொல்கிறாரு, இருந்தாலும் பரவாயில்ல இல்லைனாலும் பரவாயில்லன்னு அது வேற கதை. எல்லாத்தையும் முழுமையாக நம்ம ஃபில்லப் பண்ணியிருந்தா தான் நம்மளுடைய அப்ளிகேஷன், நம்மளுடைய அந்த படிவம் வந்துட்டு நிராகரிக்கப்படாமல் தப்பிச்சுக்கலாம், இன்க்ளூட் ஆகும். ஏன்னா அவங்களுடைய பிஜேபியினுடைய நோக்கம், அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய நோக்கம் ஆட்களை நீக்கிறது தான், உரிமையை வந்துட்டு கொடுக்கறது இல்லை. ஒன்று, ரெண்டு. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறது வரும்போது குறிப்பாக படித்த இளைஞர்கள்னா கம்ப்யூட்டர் சபி அவங்க வந்துட்டு என்ன பண்ணணும்னா, இந்த சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு உதவணும். பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், காத்தால போயிட்டு சாயந்தரம் வரக்கூடியவங்களெல்லாம் வரக்கூடிய சனி ஞாயிறு நாளை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்து உதவணும். நீங்கள் உதவலை அப்படின்னோம்னா அந்த பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் படித்தவங்க போய்ட்டு உதவுங்க, பண்பாளர்களும் உதவுங்க, அது ரொம்ப முக்கியம். Gentleman must have to help the others. அப்படி அனுப்புங்க. அது பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பண்ணலைன்னா நாளைக்கு வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேரை நிரூபிக்கக்கூடிய ஒன்று வந்துட்டு பேங்குக்காரன் கேட்டால் நீங்கள் இல்லைன்ட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த வசதியும் கிடைக்காது.
ம்.
உங்களுடைய கணக்கு கூட நிராகரிக்கப்படலாம். பாஜக அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க கணக்கில். அதனால் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஏன்னா வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டை நான் வந்து ஒரு கோடிட்டு காட்டினேன் அப்படின்னா, கடந்த பீகார் சம்பந்தமான அந்த ஹியரிங்ஸ்ல கூட இன்னும் அந்த வழக்கு போய்கிட்டு தான் இருக்கு. தேர்தலே முடிஞ்சு போச்சு. அதுல ஹியரிங்ல கூட மாண்புமிகு நீதியரசர் என்ன சொன்னார் அப்படின்னா, அப்பட்டமான இதுல வந்து பெரிய ஒரு முறைகேடு நடந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து எனக்கு காட்டுங்க, எனக்கு ஆதாரத்தை காட்டுங்க, நாங்க உடனே அபாலிஷ் பண்றோம் யோசிக்காம அப்படின்லாம் சொன்னாங்க. யோகேந்திர யாதவ் போன்றவர்கள், இன்னும் பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள், ராகுல் காந்தி போன்றவர்கள் எல்லாம் வெளிப்படையாவே மரணித்தவர்களுடைய இடம் பெற்றிருந்தவங்கலாம் டீ குடிக்கிற மாதிரி காமிச்சாரு, நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டே காமிச்சிட்டாரு. இவைகள் எல்லாம் நடந்துச்சு, நம்ம அதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த வார்த்தைக்காக நம்ம அந்த கேட்கிறோம். இப்போ ஒருவேளை பீகார்ல வந்து ஒரு அப்பட்டமான ஒரு மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் நடந்து அது வந்து உச்சநீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு விட்டால் உச்சநீதிமன்றம் ஏதேனும் ஒரு ரிலாக்ஸேஷனோ
எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றத்தை நம்ம எடுத்து சொன்னோம்.
ம்.
உச்சநீதிமன்றம் சில உதவிகளை செஞ்சது. 22 லட்சம் பேர் செத்து போனாங்க, அவங்கள நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு.
ம்.
யார் அவங்களோட பட்டியலை பூத் வைஸ் வெளிப்படுத்துன்னு சொன்னாங்க. அது சட்டத்தில் இடம் இல்லை, நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் தேர்தல் ஆணையம் கிடையவே கிடையாது, நீங்கள் அதை போடணும்னாங்க. ஒன்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனுடைய பலன். ரெண்டாவது பலன் என்னன்னா, ஆதாரம் நாங்கள் ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு யாரையும் சேர்க்க மாட்டோம். இல்லை ஆதாரம் ஒரு ஆதாரமாக வச்சு நீங்கள் சேர்க்கணும்னு 21,52,53,000 பேர் மறுபடியும் சேர்க்கப்பட்டாங்க. ரெண்டு, இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த 47 லட்சம் நீக்கப்பட்டவரோட பட்டியல் வரவே இல்லை.
ம்.
அது வந்து டபுள் என்ட்ரி அந்த பட்டியல் வரவே இல்லை, தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லை.
குழுவே இல்ல.
ஸோ டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வந்துட்டு உச்சநீதிமன்றம் வலியுறுத்துது, ஆனால் எலெக்ஷன் கமிஷன் அதை காட்ட மாட்டேங்குது, வெளிப்படைத்தன்மையை காட்ட மாட்டேங்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
எதுவுமே பண்ண முடியாது. எனவே நீதிமன்றத்தை நாடி நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் நம்ம அண்டில் நம்ம சரியாக செய்வோம், செஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏதாவதுன்னா மக்களுடைய எழுச்சியை வச்சு நம்ம பதில் விடுவோம், அவ்வளோதான்.
ம். போதிய விழிப்புணர்வு பொதுமக்கள் மத்தியில இருக்குன்னு நீங்க ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா நீங்க நம்புறீங்களா?
இல்லை, விழிப்புணர்வு வந்துட்டு பிஎல்ஓ கிட்டே இல்லையா? அப்புறமா நான் இப்போ இது என்னோட கணக்கீட்டு படிவம் வந்து இந்த படிவத்தில் வந்துட்டு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலோட வாக்காளரின் விவரங்கள்னு கேட்குறாங்கல்ல.
<laughs> ஓகே.
என்னோட கேள்வி என்னன்னா, அது மேலையெல்லாம் ரைட்டு, பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் பெயர், தந்தையின் பாதுகாவலர், தாயாரின் பெயர், தாயார் வாக்காளர் அட்டை, துணைவரின் பெயர், வாக்காளர், இதெல்லாம் கரெக்டு, ஓகே, இதெல்லாம் நான் ஃபில்அப் பண்ணிட்டேன், அவ்வளோதானே. இந்த மேலே வந்துட்டு அட்ரஸ் எல்லாம் இருக்குது. சைதாப்பேட்டை வார்டு நம்பர் 142, பஜார் தெரு, மத்திய சென்னைன்னு போட்டிருக்கான், தென் சென்னை. இதெல்லாம் எப்படி மாற்றுறது தெரில, அதெல்லாம் பண்ணணும். ஓகே, இப்போ இது எது கேட்குற நீ? நான் வந்துட்டு முந்தைய தீவிர சிறப்பு திருத்தத்தை வந்துட்டு எப்போ நடந்துச்சுன்ற நினப்பே எனக்கு கிடையாது. அப்போ நான் எங்கே இருந்தேன் ஏது இருந்தேன்றது உனக்கு எதுக்கு?
2005 to 2 2002 2000.
2002 3 5 எப்படி எதுக்கு உனக்கு?
ம்.
அடுத்தபடியாக அந்த இடத்துல நீ இல்லை, போடல, அந்த 2002 நீ வாக்காளர் இல்லைன்னா முந்தைய தீவிர சீர்திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர் பேர் இது அடுத்தது.
ம். ம்.
இப்போ இது சம்மந்தப்பட்ட விவரங்கள்லாம் எங்கேருந்து நீ போடணும் அப்படின்னோம்னா, வாக்காளர் தங்களது பெயர் மற்றும் வாக்காளர் உறவினர்களின் பெயர்களை முந்தைய வாக்காளர் பட்டியலில், முந்தைய வாக்காளர் பட்டியல்னா voters.electioncommissionofindia.gov.in என்ற இணையதளத்தில் சரிபார்த்து அவ்விவரங்களில் கணக்கீட்டு படிவத்தில் நிரப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி நம்ம செய்யறது? இது ஒரு சாதாரண மக்கள் எப்படி செய்ய முடியும்? இப்போ இந்த கம்ப்யூட்டரில் போய்ட்டு இதெல்லாம் போடணும், போட்டு அதில் போட்டு அந்த நம்பர்லாம் போடணும், யார் செய்வாங்க? இப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய 45% மக்களுக்கு அதை செய்ய முடியாது. 49 கோடி பேர் வந்துட்டு அமைப்பு சாரா தொழிலாளர்கள். இப்படி இருக்கவங்கள இவங்களை என்ன பண்ணுவாங்க?
ம்.
தேர்தல் ஆணையம் கற்றுக் கொடுக்குறதும் இல்லையே, தேர்தல் அந்த முகவர் எடுத்தாந்து கொடுக்குறவங்கள அவங்களுடைய ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு சொல்லி கொடுக்குறதும் இல்லை. எப்படி இதெல்லாம் ஃபில்அப் பண்ணுறது? எப்படி என்னோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாதுன்னு நான் நம்புறது?
ம்.
That is the problem.
Okay.
உங்களுக்கு வந்துட்டு சேர்க்கறது நோக்கமா, நீக்கிறது நோக்கமா? சேர்க்கறதுன்னா சேர்க்கறதுக்கு மக்களுக்கு உதவுங்க. நீங்கள் உதவலைன்னா நீக்கிறது தான் உங்களுடைய பிரதான நோக்கம்னு எனக்கு படுது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன்.
இந்த அப்பட்டமா இந்த ஸ்பெஷல் இன்ஸ்டிடியூஷன் ஃபார்ம் வந்து எந்த அளவுக்கு வந்து காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பட்டியல்ல இருந்து நீக்கிறதுக்கு உண்டான பணிகள் தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்ல வரீங்க.
நடக்கும். இப்போ ஒரு பூத்தில் வந்துட்டு 1000 ஓட்டு வரைக்கும் இருக்குது.
ம்.
வெறும் ஒரு 50 ஓட்டை நீக்கணும்னா போதும் ஒரு பூத்தில்.
ஓ!
அப்போ ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் வந்துட்டு 175 200 பூத் இருக்கும். 200 × 50 என்ன ஆச்சு?
ம்.
10,000 ஓட்டு காலி.
ஓ!
ஸோ தேர்தல் முடிவுகள் மாறவும் மாறாதா?
ம். ம். ம்.
ஸோ இதை தான் வந்துட்டு அமித்ஷா வந்துட்டு ஏற்பாடு பண்ணுறாரு, அவர் நடக்கிறது.
ஓ! ஓ!
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கணிசமாக வந்துட்டு சிறுபான்மையினர் இருக்காங்களே, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், இந்த மாதிரி இடங்கள்ல அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னா, ஒரு பக்கம் சேர்க்கறது ரகசியமாக, இன்னொரு பக்கம் நீக்கிறது.
ஓ! ம். ம். ஓ!
நீக்கிட்டா அப்படின்னோம்னா அவங்க வந்துட்டு பெருசாக வந்துட்டு போராடலாம் மாட்டாங்க. ஒரு பூத் லெவலில் நடக்கிறது இன்னொரு பூத்துக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது நம்மளுக்கு.
ம்ஹ்ம்.
இப்போவே வந்துட்டு இறந்தவருடைய பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொன்னதுனால தான் அவங்க வெளியிட்டாங்க பீகார்லேயே. இப்போ இங்கே அது மாதிரி சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, நம்ம போயிட்டு மறுபடியும் சொன்னா தான் அவங்க வெளியிடுவாங்க. இதெல்லாம் பிரச்சனை.
ஸோ இவ்ளோ டிஃபிகல்டீஸ் இருக்கு சார்.
டிஃபிகல்ட்டிஸ் இல்லை, சதி.
ம். சதி.
சி, டெமோக்ரஸி அப்படின்றது என்னன்னா ஓப்பன்னஸ் தான் democracy.
ம். ம்.
Secrecy is conspiracy, democracy is transparency.
ம்.
So it is a war between transparency and conspiracy, secrecy and openness தான் நம்ம.
இப்ப இந்த SIR சம்பந்தமான விவகாரங்கள்ல அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாடுகள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? இப்போ நேற்று வரை நம்ம வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்.
இல்லை, அரசியல் கட்சிகள் வந்துட்டு ஓரளவுக்கு கெயின் பண்ணியிருக்காங்க நாலேஜை.
ம்.
திமுக போன்ற கட்சிகள் நல்லா கெயின் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்ட்டு. அதிமுக உட்பட பெரும்பாலான கட்சிகளுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல.
ம்.
அதனால என்ன ஆயிடுதுன்னா அவங்களுடைய ஓட்டு பேங்கை அவங்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும்னு நான் எச்சரிக்கிறேன்.
ஓ! ஏடிஎம்கே எச்சரிக்கிறீங்க. ம்.
அவங்களோட ஓட்டு பேங்க்கை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாஜக என்னன்னா அவன் எவ்வளோ சேர்க்குறான்னா அதுக்கேற்ற மாதிரி நீக்கணும். 4000 பேர் சேர்க்குறான்னா 5000 பேர் நீக்கிறான்னா அப்படின்னா 1000 பேர் தான் நீக்கியிருக்கிறாங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக கணக்கு வரும்.
ஓ!
புரியுதுங்களா? இப்போ 2,15,000 வாக்காளர்கள் இருக்காங்க.
ஓகே.
அதில் வந்துட்டு 10,000 பேர் நீக்கிறாங்க, நான் 9,000 பேர் சேர்க்குறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா 2,16,000 வாக்காளர்னு வந்துடும். அவ்வளோதானே? இதான் பிரச்சனை.
இப்ப அதிமுக நீங்க சொன்னது போல, அவங்க போராட்டங்கள்லாம் அறிவிச்சாங்க. இப்ப வின்டர்னால வந்து அவங்க கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன். பிஎல்ஏ ஆபீசர்ஸ் வந்து சரியா பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க மாநில அரசினோட
இல்லை, பிஎல்ஓவை வந்துட்டு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
பிஎல்ஓ வந்துட்டு booth level officer வந்துட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பாக தமிழக அரசினுடைய ஊழியர்கள் செய்கிறாங்க.
Ah yes officers yes yes. BLO. Ah yes.
ஒன்று. பிஎல்ஏ வந்துட்டு இவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்ன்றது அரசியல் கட்சிகள்.
Agents அரசியல் கட்சிகளுடையது.
நீ கூட போக வேண்டியதானே, போய் சரி பண்ண வேண்டியதானே.
ம்.
அப்படி அதை ஏற்றுக்காம சும்மா குறை சொல்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கிறேன்னு என்ன அர்த்தம்?
ம்ஹ்ம்.
கிடையாது. அவ்வளோ.
இல்ல பட் ஆனா இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? அதிகாரிகள் வந்து இப்ப அவங்க எலக்ஷன் கமிஷனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருப்பாங்க.
ஆமாம்,
எங்க மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுல அவங்க பணிகள் செய்ய மாட்டாங்க அப்படின்ற விஷயம் சொல்றாரு.
வரமாட்டாங்க, கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அப்போசிஷன் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசு தான் வந்து இத வந்து ஆட்டி படைக்குது.
இல்லை, அவங்களுக்கு என்ன அப்படின்னா அரசியல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சரியாக தெரியல. அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து எல்லாரும் ஒன்றா தான் நிற்கணுன்றது தெரியல.
ம். ஓகே.
அந்த விடயத்தில் விஜய் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ!
விஜய் வந்துட்டு இதில் நிறைய குறைகள் இருக்குது அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு உஷாரா இருங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. கொஞ்சம் அப்படியே ஒரு திமுக அரசு வந்துட்டு ஒரு குற்றம் சாட்டுறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை ஒரு முக்கியமான பணியாக வந்துட்டு அடுத்த 2-3 மாதத்துக்கு நம்ம மக்கள் வச்சுக்கணும்.
இது ரொம்ப முக்கியம். இல்லாட்டி உங்களோட எதிர்காலத்தையும் இல்லாத பண்ணிடுவான், உங்களோட குழந்தைகளோட எதிர்காலமே இல்லாத பண்ணிடுவான்.
இது தீவிரத்தன்மை எந்த அளவுக்கு சார்? இப்போ குடியுரிமை வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கு. இப்போ இந்த SIR ஃபார்மை நம்ம சரியா பூர்த்தி செஞ்சு அடுத்த இதுல நம்ம பட்டியலில் இடம் பெற்றால்தான் நம்முடைய குடியுரிமையும் வந்து பாதுகாக்கப்படும். அப்படி இல்லாட்டி குடியுரிமையே அடுத்து கேள்விக்குறியாயிடும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த புரிதல் இருக்கா எல்லா கட்சிகளுக்கும், எல்லா இதுக்கும், பொதுமக்களுக்கும்?
இல்லை இல்லை, கட்சிகளுக்கெல்லாம் நீங்க கட்சிகளை நீங்க இல்லை, கட்சிகளுக்கு நீங்க பொதுமக்களுக்கு இல்லை, கட்சிகளுக்கு நீங்க கட்சிகளை பற்றி நீங்க ரொம்ப அழகாக அதிகமாக நீங்க எடை போடுறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு செல்லில் இருக்கிறவங்க வேணா அதெல்லாம் பண்ணலாம். இப்போ டிஎம்கே பொறுத்த வரைக்கும் they have a war room, அதை அவங்க பண்ணலாம். அதிமுக ஒரு வார் ரூம் வச்சிருக்கிறாங்க, அது எவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக இருக்குன்னு தெரியல. இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய இதை பற்றிய புரிதல், அறிதல், தெளிதலை பற்றி நம்ம பேசவே முடியாது. ஏன்னா இதை நிறைய விஷயம் வந்துட்டு சீக்கிரட்டாக தான் பண்ண போகிறாங்க. பண்ணா பிரமுக்ஸ், பிஜேபியினுடைய ஆட்கள் இவங்களாம் சீக்கிரட்டாக தான் பண்ண போகிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே ஓகே
கம்ப்யூட்டரில் எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில் உட்காந்து நான் பாட்டு கடற்கன்னு பண்ண போகிறேன். வெளிநாட்டு எது கூட செய்யலாமே. So this is the problem.
okay. எனக்கு இதுல விரிவான ஒரே ஒரு கேள்வி sir, what is the ultimate aim for BJP? இதை வச்சு, ஏன்னா நீங்க பீகார்ல நீங்க ஓரளவு பார்த்துட்டீங்க.
இல்லை, பிஜேபியினுடைய எய்ம் என்ன அப்படின்னம்னா 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு ஒட்டுமொத்த நாட்டையும் கபலீகரம் பண்ணி எடுத்துடுறது, கையில் அதிகாரம் மொத்தத்தையும் எடுத்துடுறது.
ஓ. ம்
எடுக்கிற பிஜேபி அதுக்கப்புறம் மாநிலங்களை அழிக்கணும்.
ம்
மாநிலங்களை அழிக்கக்கூடிய தமிழ்நாட்டை மூணாக பொழப்பாங்க. பொழந்து பொழந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு யூனியன் டெரிட்டரி ஆக்கிடுவாங்க. அப்படின்னு ஆக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒன்று பண்ணிடுவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, பிஜேபியினுடைய முக்கியமானது என்னன்னா, அவனுக்கு நேரடியாக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு? So this the problem with BJP. அதனால் அவங்க என்னைக்குமே, அதனால தான் வந்துட்டு அவங்க வெற்றிக்கு வந்துட்டு இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எதுக்கு 10,000 ரூபா கொடுக்கணும், எதுக்கு இந்த மாதிரி வாக்காளர் பட்டியலை நீக்கணும், ஏன் நீக்கணும் அப்படின்னா இல்லாட்டி ஜெயிக்க முடியாது. அவ்வளோதான்.
ஓகே. ஸோ பீகாரை ஒரு முன்மாதிரியா வச்சு இந்த அனாலிசிஸை நீங்க சொல்றீங்க.
ஆமாம், பீகாரில் என்ன நடந்ததுன்றதை பற்றி ஒரு ஆழ்ந்த அறிவு வேணும்.
ஓகே.
நீதிமன்றம் மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. வாழ நம்ம உஷாராக வந்து பண்ணணும்.
ம் ம் ம். நிச்சயமா சார், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தற்போது Tamil Nadu உட்பட 12 மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமாக பொதுமக்கள் எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இதை அணுக வேண்டும், உங்களுடைய குடியுரிமை பிரச்சனை இது சார்ந்த பல டீட்டெயில்டான உங்களுடைய தரவுகளுடன் கூடிய அனாலிசிஸை எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.